இல்லாமல் பொங்கல் ஆண்டுதோறும் பொங்கல் காலங்களில் அறிவிக்கப்படுகின்ற முதலமைச்சர் அறிவிக்கின்ற
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொங்கல் பரிசானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு அறிவிப்பு ஒன்றை வெளியிடப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இது சற்று முன் கிடைத்த ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக தான் பார்க்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து பணிகளும் தீவிரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்பதற்காக முந்திரி, திராட்சை, ஏலக்காய் உள்ளிட்ட இருபத்தோரு வகையான மளிகை பொருட்கள் மற்றும் ரொக்கம் வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்பட போவதாகவும் தகவல் வந்து நம்மளுக்கு வந்து கிடைத்திருக்கிறது. சரிங்களா? அதுக்கு முன்னாடி அதாவது உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல், சரிங்களா, உணவுப் பொருள் வழங்கல் கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ கே ஆர் பெரிய கருப்பன், மாண்புமிகு கே ஆர் பெரிய கருப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளரிடம் சந்திச்சிருக்காங்க. அதாவது அவர் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பொங்கல் பரிசை பற்றி ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரசின் சார்பில் வழங்கப்படுகின்ற குடிமைப் பொருள்களான அத்தியாவசிய பொருள்களை மாதந்தோறும் கொண்டு போய் சேர்க்கின்ற பணியை இந்த துறை தொய்வின்றி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.
அந்தோட வீடியோவை இந்த வீடியோ கடைசியில் போடுறோம்.
அது.
சரிங்களா? அது பா போடுறேன், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதிய நபராக இருந்தீங்கன்னா உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ கைஸ் வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நல உதவி திட்டங்களும் வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொடுத்து கொண்டு வருகிறது. சரிங்களா? அதாவது ஏகப்பட்ட திட்டங்களை நம்ம தமிழக அரசு தமிழக மக்களுக்கு அறிவிச்சிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து இப்போ ஒன் பை ஒன்னாக நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரிங்களா? அதாவது தமிழக அரசு நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதையும் செஞ்சுட்டு இருக்காங்க, சொல்லாதையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு. சரிங்களா? பொங்கல் பரிசானது சற்று முன் இந்த நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட போவதாகவும், அது மட்டும் இல்லாமல் பொங்கல் வைப்பதற்கான முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கரும்பு, சரிங்களா, உள்ளிட்ட அனைத்து பொருள்களும் வழங்கப்படும். அது இல்லாமல் வேஷ்டி மற்றும் சேலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த வருடம், சரிங்களா, தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் சரி, சரிங்களா, அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பொங்கல் பரிசு ரொக்கம் மற்றும் வேட்டி சேலைகள் வழங்கப்பட போவதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது. சரிங்களா? அதாவது மறைந்த முதலமைச்சர் அதாவது ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இது தொடங்கப்பட்டது. பொங்கல் பரிசு ரொக்கமானது வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டுள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரூபாய் ஐநூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்காக அவங்களால் தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டமானது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து ஆட்சி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் மற்றும் இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி வந்து மாற்றப்பட்டுள்ளது. அதாவது திமுக அவங்க ஆட்சியை கைப்பற்றிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழகமே எதிர்பார்த்து கொண்டு இருந்த சூழ்நிலையில், அதாவது தமிழக மக்களுக்கு, அதாவது டிஎம்கே பத்து வருடம், அதாவது ப அதாவது திமுக வந்து பார்த்திங்கன்னா பத்து வருடம் கழித்து அவங்க ஆட்சியை வந்து பெற்றிருக்காங்க. அதனால் தமிழக மக்களுக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்பு இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சுது. அதாவது இருபத்தி ஒரு வகையான மளிகை பொருட்கள் கொண்ட ஒரு துணிப்பை மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாரபட்சமின்றி மளிகை பொருட்கள் மட்டுமே வழங்க வழங்கப்பட்டிருந்தது, சரிங்களா? அடுத்த ஆண்டு அதாவது இந்த மளிகை பொருட்களில் வ இந்த மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது வெள்ளம் உருகிய நிலையில் காணப்படுவதாகவும் புளியில் வந்து பார்த்திங்கன்னா பல்லி இருப்பதாகவும் வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டுகள் ஆங்காங்கே எழுந்த சூழ்நிலையில் இதெல்லாம் கண்டு கொண்ட நம்ம மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்றச்சாட்டுகள் இனி வரக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படவில்லை, சரிங்களா? மளிகை பொருட்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் தமிழகம் மற்றும் இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தலா ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கண அதாவது ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டுள்ளது.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதாவது ஒரு மூன்றாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புடன் இருந்த சூழ்நிலையில், ஆனால் நம்ம தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த வருடம் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாக தகவல் வந்து கிடைத்திருக்கிறது.
பொங்கல் பரிசை பற்றி வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை செய்ய போகிறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா கொடுக்கலாமா, ரெண்டாயிரம் ரூபா, மூணாயிரம் ரூபா கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேச்சுவார்த்தை நடை நடைபெற்று கொண்டு இருக்கிறது, சரிங்களா? அதிகபட்சம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாக நம்ம சேனலுக்கு நிறைய செய்திகள் கிடைத்திருக்கிறது. அதன் சார்பாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க, இந்த பொங்கல் வருகையொட்டி தொடர்ந்து எல்லாரும் பொங்கல் தொகுதி கேட்காங்க. இதெல்லாம் வந்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு. இதற்கு துறை சார்ந்து அரிசியாக இருக்கட்டும், அதே மாதிரி சர்க்கரையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் கரும்பாக இருக்கட்டும், அதற்கு தேவையான பர்ச்சேஸ் செய்யறதுக்கான ஏற்பாடு எல்லாமே நடந்து கொண்டு இருக்கு. மனு முதலமைச்சரோட அறிவிப்பு வந்தவுடன் அதற்கு அனைத்துக்கும் ரெடியாக பண்ணி அதற்கான டெலிவரி பண்ணுறதுக்கு பதினொன்று பதினொன்றுலேருந்து பதினஞ்சாம் பதினாலாம் தேதி பொங்கலுக்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு நாட்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளது.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு டிஃப்ரெண்ட் இருக்குமா சார்?
இல்லை, அது கொள்கை முடிவுகளுக்கு நான் வந்து சொல்ல முடியாதுங்க. நான் ஒரு கூடுதல் தலைமை செயலராக இருந்த போதிலும் அந்த அறிவிப்பு வரத்துக்கு நானும் காத்து கொண்டிருக்கேன். அந்த அறிவிப்பு மிக விரைவில் வந்துடும். உங்களுக்கும் அந்த அறிவிப்பு வந்தவுடன் அதற்கான விளக்கமும் தர கிடைச்சிடும்.
நன்றி சார்.